உலக வரலாறுகள்ல முக்கியமான நாடா இருக்க எகிப்துல வெறும் பிரமிடுகள், மம்மி மட்டும் இல்லாம எகிப்து ஆட்சி பண்ண மன்னர்கள், ராணிகளும் தங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியாத பல ரகசியங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. 19 வயதே ஆன கிங் டூட்டகாமனுடைய பதப்படுத்தப்பட்ட மம்மிஃபைடு பாடியை கண்டுபிடிச்சப்ப அதுல இருந்து எகிப்தியர்களை பத்தின நிறைய ரகசியங்கள் தெரிய வந்தது. பல கட்ட ஆய்வுகளுக்கு அப்புறம் தான் கிங் டூட்டகாமனுடைய உடலையே ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இதே மாதிரிதான் எகிப்து ஆட்சி பண்ண ஒரு ராணியுடைய உடலை கண்டுபிடிக்கணும்னு பல நூறு வருடங்களா முயற்சி பண்ணியும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத மர்மமாவே இருக்கு. அந்த ராணி வேற யாரும் இல்ல, எகிப்திய வரலாறுன்னு சொன்னாலே பலருக்கும் ஞாபகம் வரக்கூடிய பேரழகி ராணி கிளியோபட்ரா. கிளியோபட்ராவுடைய ஆட்சி காலங்கள்ல எகிப்திய மக்கள் கிட்ட இதுவரைக்கும் எகிப்து ஆட்சி பண்ண மன்னர்கள் ராணிகள்லே சிறந்தவர்கள் யாருன்னு கேட்டா மக்கள் எல்லாரும் கிளியோபட்ராவை தான் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு மக்கள் நேசிக்கக்கூடிய ஒருத்தரா கிளியோபட்ரா எப்படி மாறினாங்க? தான் இளமையாவே இருக்கணுங்கிறதுக்காக கிளியோபட்ரா என்னெல்லாம் வித்தியாசமான பழக்கங்களை பின்பற்றினாங்க? பேரழகி கிளியோபட்ராவுடைய இறப்புல இருக்க அந்த ரகசியம் என்ன? இப்படி எகிப்திய ராணியான கிளியோபட்ராவை பத்தின எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கிமு 330கள்ல கிரேக்க மன்னரான அலெக்சாண்டர் எகிப்து நாட்டை கைப்பற்றி தன்னுடைய வம்சாவளியில வந்த ஒருத்தரை எகிப்துக்கு மன்னராக்குறாரு. அவர் தான் எகிப்திய மன்னன் தோலமி 1. இந்த தோலமி வம்சாவளியில வந்த 12வது தோலமி மன்னர் தான் எகிப்திய ராணி கிளியோபட்ராவுடைய தந்தை. மன்னர் 12ஆம் தோலமிக்கும் 5ஆம் ட்ரைபனாவுக்கும் கிமு 69ல பிறந்த பெண் தான் ராணி கிளியோபட்ரா. கிரேக்க வம்சாவளியில வந்த கிளியோபட்ரா சிறு வயதுல இருந்தே கணிதம், வானியல், அரசாங்கம் போன்ற விஷயங்கள்ல சிறந்திருந்தாங்க. அதே மாதிரி தான் அதிகமா விரும்பக்கூடிய வாசனை திரவங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு பெண்ணாவும் இருந்தாங்க. அராமிக், கிரேக்கம், லத்தீன், பழங்கால எகிப்திய மொழிகள்னு பல மொழிகளை கற்று வச்சிருந்தாங்க. தன்னுடைய அழகுக்காக பல விஷயங்களை பண்ணி அப்பவே உலகத்தோட அழகான பெண்ணா அறியப்பட்டாங்க கிளியோபட்ரா. சிறு வயதிலே தன்னுடைய தந்தை 12ஆம் தோலமி இறந்து போகவும் அந்த பொறுப்புக்கு கிளியோபட்ரா வராங்க. ஆனா எகிப்திய முறைப்படி ஆண் துணை இல்லாம ஒரு பெண்ணால அரசாட்சி பண்ண முடியாதுன்னு, அதே மாதிரி எகிப்திய தோலமி வம்சத்துக்குள்ள வெளிநபர்களுடைய ரத்தம் கலந்துடக்கூடாதுன்னு தன்னுடைய சகோதரனை திருமணம் பண்ணி எகிப்துக்கு ராணியானாங்க கிளியோபட்ரா. 18 வயதிலேயே ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றின கிளியோபட்ராவை பார்த்து 13ஆம் தோலமியான கிளியோபட்ராவுடைய சகோதரனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா மக்களுடைய வாழ்க்கையில கிளியோபட்ராவுடைய ஆட்சி பல மாற்றங்களை கொண்டு வந்ததாக தான் இருந்தது. விவசாயம், கல்வி, கட்டிடக்கலை, வாசனை திரவங்கள் தயாரிப்புன்னு எல்லா விஷயங்கள்லையும் எகிப்தியர்களை முன்னேற்றி கொண்டு போனாங்க கிளியோபட்ரா. மக்களுக்கு தேவையான எல்லா சேவைகளையும் சரியா பண்ணனால இதுவரைக்கும் எகிப்து ஆட்சி பண்ண மன்னர்கள் ராணிகளுடைய வரிசையிலேயே கிளியோபட்ரா தான் சிறந்தவங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்ட 13ஆம் தோலமி தன்னுடைய சகோதரியான கிளியோபட்ராவை எப்படியாவது வீழ்த்தி எகிப்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்சாரு. அதே மாதிரி கிளியோபட்ராவையும் எகிப்துல இருந்து சிரியாக்கு நாடு கடத்தினாரு. தன்னுடைய நாட்டை திரும்ப மீட்டெடுக்கணும்னு ரோம் மன்னர் Julius Caesar கிட்ட உதவி கேட்கிறாங்க கிளியோபட்ரா. ஜூலியஸ் சீசரும் கிளியோபட்ராக்கு ஆதரவா பெரிய ஒரு படையை உருவாக்கி 13ஆம் தோலமியான கிளியோபட்ராவுடைய சகோதரன் கூட போரிடுறாங்க. தன்னுடைய சகோதரன் கூட பார்க்காம பெரிய ஒரு படையோட வந்த கிளியோபட்ரா மொத்த எகிப்திய படைகளையும் வீழ்த்தி எகிப்து நாட்டை திரும்ப கைப்பற்றுறாங்க.
தன்னுடைய சகோதரனான 13ஆம் தோலமியும் அந்த போர்ல நைல் நதியில மூழ்கி இறந்து போறாரு. இதுக்கப்புறம் திரும்ப கிளியோபட்ரா எகிப்துக்கு ராணி ஆகுறாங்க. ரோம் மன்னரான ஜூலியஸ் சீசரும் தன்னுடைய நாட்டை விட்டு கிளியோபட்ரா கூட எகிப்திலே தங்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே சில நாட்கள் போக ரோம் மன்னரான ஜூலியஸ் சீசரும் கிளியோபட்ராவும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு சிசேரியன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. Julius Caesar எகிப்துடைய கட்டிடக்கலை தொழில்நுட்பங்கள்லாம் பார்த்து அதே மாதிரி தன்னுடைய நாடான ரோம்லையும் எகிப்திய முறையிலேயே கட்டிடங்கள்லாம் கட்ட ஆரம்பிக்கிறார். இப்படியே ரோம் நாடு முழுவதும் எகிப்திய கலாச்சாரங்கள் பரவ ஆரம்பிக்குது. கிளியோபட்ராவும் சீசரும் எகிப்துல இருந்து ரோமுக்கு வந்து தங்கி இருந்தாங்க. ஆனா இந்த விஷயம் ரோம் நாட்டுடைய மக்களுக்கும் மந்திரிகளுக்கும் சுத்தமா பிடிக்கல. தங்களுடைய மன்னர் வேற நாட்டுடைய கலாச்சாரங்களை ரோம்குள்ள கொண்டு வரதையும் அதே மாதிரி வேற நாட்டுடைய ராணியை திருமணம் பண்ணதையும் சுத்தமா பிடிக்காம மன்னர் சீசரையும் கிளியோபட்ராவையும் கொன்றலாம்னு முடிவு பண்றாங்க. அதே மாதிரி ரோம அரசவையில வச்சே மன்னர் ஜூலியஸ் சீசரை மந்திரிகளும் மக்களும் சேர்ந்து கொல்றாங்க. தன்னுடைய கணவரான ஜூலியஸ் சீசரை மக்கள் எல்லாரும் சேர்ந்து கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அடுத்து நம்மளையும் கொன்றுவாங்கன்னு உடனே கிளியோபட்ரா ரோம் நாட்டை விட்டு எகிப்துக்கு வந்துடுறாங்க. சீசர் கொலை செய்யப்படுறதுக்கு முக்கிய காரணமா இருந்த புரூட்டஸை எப்படியாவது கொன்னு ரோம் நாட்டை திரும்ப மீட்டெடுக்கணும்னு ஜூலியஸ் சீசருடைய நண்பரான ஆண்டனி முடிவெடுத்து கிளியோபட்ராவுடைய உதவியோட புரூட்டஸை கொன்னு ரோம் நாட்டை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாரு. இந்த காலங்கள்ல கிளியோபட்ராவுடைய புகழ் ரோம்லையும் எகிப்திலையும் பரவ ஆரம்பிக்குது. பல புதிய சட்டங்களை கிளியோபட்ரா கொண்டு வராங்க. முக்கியமா அந்த நாட்டுல அச்சிடக்கூடிய நாணயத்துல கூட தன்னுடைய உருவம் தான் இருக்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் தான் உலகத்திலே அழகான ஒரு பெண்ணா இருக்கணும்னு தங்கம் வைரங்கள்ல செய்யப்பட்ட உடைகள்ல ஆரம்பிச்சு நகைகள், வாசனை திரவங்கள்னு இப்படி பல விஷயங்களை தன்னுடைய அழகுக்காகவே பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. உயரமான கட்டிடங்கள் கட்டினாலும் கூட அதுக்கும் தன்னுடைய பெயர் தான் வைக்கணும்னு சொன்னாங்க கிளியோபட்ரா. இப்படி எல்லா மக்களும் பார்த்து பிரமிச்சு போகக்கூடிய அளவுக்கு அழகா இருந்த கிளியோபட்ராவை பார்த்து ஆண்டனிக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் கிளியோபட்ராக்கும் ஆண்டனிக்கும் 3 குழந்தைகள் பிறக்குது. இப்படி ரோமுடைய ஆட்சியாளரான ஆண்டனி எகிப்துல வந்து சில வருடங்கள் தங்கி இருந்தனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஜூலியஸ் சீசருடைய வளர்ப்பு மகனான ஆக்டேவியன் ரோம் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருந்தார். அப்போதான் கிளியோபட்ராவும் ஆண்டனியும் எகிப்துல இருந்து ரோம் நாட்டுக்கு போறாங்க. பிரம்மாண்டமான கப்பல்ல ராஜ மரியாதையோட கிளியோபட்ரா ரோம்குள்ள போனாங்க. ஆனா கிளியோபட்ரா திரும்ப ரோம் நாட்டுக்குள்ள வந்தது அங்க இருந்த மக்களுக்கும் ஜூலியஸ் சீசருடைய வளர்ப்பு மகனான ஆக்டேவியனுக்கும் சுத்தமா பிடிக்கல. எங்க தன்னுடைய ஆட்சிக்கு கிளியோபட்ரா பிரச்சனையா இருப்பாங்களோன்னு ஆண்டனிக்கும் கிளியோபட்ராக்கும் எதிராக போர் தொடுத்து 2 பேரையும் கொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆக்டேவியன் நினைச்ச மாதிரியே கிளியோபட்ராக்கும் ஆண்டனிக்கும் எதிராக பெரிய ஒரு படைகளை உருவாக்கி போருக்கு தயாராகிறது. ரோம கோவில்கள்ல கிளியோபட்ராக்கு எதிரான போர் முழக்கம் ஆரம்பிக்குது. சரியா கிமு 31ல கிளியோபட்ரா ஆண்டனியுடைய படைகளுக்கும் ஆக்டேவியனுடைய படைகளுக்கும் இடையில கடற்படை போர் ஆரம்பிக்குது. இந்த போர்ல கிளியோபட்ராவுடைய மொத்த படைகளையும் ஆக்டேவியனுடைய ரோம படைகள் தோற்கடிக்கிறாங்க. போர்ல தோத்ததுக்கு அப்புறம் ஆக்டேவியன் ஆண்டனியை கைது பண்றாரு. ஆனா கிளியோபட்ரா மட்டும் எப்படியோ தப்பிச்சு எகிப்துடைய அலெக்சாண்ட்ரியாக்கு போயிடுறாங்க. ஆனா ஆக்டேவியன் இதோட விடாம கிளியோபட்ராவை தேடி எகிப்துக்குள்ள போறாரு. அப்பதான் கிளியோபட்ரா ஆண்டனி சிறைப்பிடிக்கப்பட்டதை கேள்விப்பட்டு மனமுடைஞ்சு தான் தற்கொலை செஞ்சுக்க போறதா ஒரு கடிதத்தை எழுதி ஆண்டனிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கடிதத்தை படிச்ச உடனே எப்படியாவது கிளியோபட்ராவை பார்த்தாகணும்னு ஆண்டனி ஆக்டேவியன் கிட்ட அனுமதி வாங்கிட்டு அலெக்சாண்ட்ரியாக்கு வந்து கிளியோபட்ராவை பார்த்ததா சொல்றாங்க. இங்க இருந்துதான் கிளியோபட்ராவுடைய இறப்பு பத்தின ரெண்டு ரகசியங்கள் ஆரம்பிக்குது. ரெண்டு விதமா கிளியோபட்ரா இறந்திருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஆண்டனி கிளியோபட்ராவை பாக்குறதுக்காக எகிப்துடைய அலெக்சாண்ட்ரியாவுக்கு வந்தப்ப அங்க இரண்டு பேருக்கும் இடையில நடந்த வாக்குவாதத்தினால ஆண்டனி கிளியோபட்ராவையும் கொன்னுட்டு தன்னை தானே கத்தியால குத்தி தற்கொலை பண்ணிட்டு ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் கிளியோபட்ரா ஆக்டேவியன் கிட்ட சிறைப்பற்றக்கூடாதுன்னு விஷமுள்ள நாகங்களை தன்னுடைய உடல்ல கடிக்க விட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் கிளியோபட்ரா ஆண்டனி ரெண்டு பேருடைய உடல்களும் ஒரே இடத்துல தான் புதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எகிப்துல எத்தனையோ மம்மிகளை கண்டுபிடிச்சிருந்தாலும் கிளியோபட்ராவுடைய மம்மிஃபைடு பாடியை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. தன்னுடைய இறப்புல இருந்து தான் இறந்ததுக்கு அப்புறம் கூட பல மர்மங்களை மறைச்சு வச்சிருக்காங்க ராணி கிளியோபட்ரா. ஓகே கைஸ், எகிப்திய ராணியான கிளியோபட்ரா பத்தியும் அடுத்த வீடியோ என்ன டாபிக்ல போடலாம்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எகிப்திய வரலாறுகளையும் கிளியோபட்ராவையும் பிடித்த உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.